Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Theni மாவட்டம் போடி அருகே நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாடுகளுடன் மாடு மேய்க்கும் போராட்டத்தில் ஈடுபடும் நிலையில் மேடையில் அவர் பேசியதை பார்க்கலாம்.
ஆடு மாடுகள் அங்கு சென்று மேய்வதால் காடு வளப்படும். அங்கே இதே குரங்கணியில் தீப்பற்றி எரிந்ததே, அதுபோல காடு பற்றி எரிவது தடுக்கப்படும். தீயின் தொடர்ச்சியின்றி அது அந்தந்த இடத்திலே நின்றுவிடும். கூகுள் நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகம் ஒரு தீவிலே அடர்ந்த காட்டுப்பகுதியிலே வைத்திருக்கிறார். அவர் அந்த காடில் தீப்பற்றி எரிந்துவிடக்கூடாது என்பதற்காக நூறு மாடுகளை அங்கே விட்டு தினமும் அந்த புற்களை மேய விடுகிறார். ஏன் அவரு அவருக்கு அவர் செய்கிறார்? அவருக்கு அறிவு இருக்கிறது, தெரிகிறது, அவர் செய்கிறார். இத்தனை என் பிள்ளைகள் இவ்வளவு கேள்விகளை எழுப்பினார்களே. எங்க ஐயா கென்னடி உட்பட என் தம்பி இளஞ்செழியன், சீமான், என் தம்பி துரைமுருகன் எல்லோரும் இங்கே மலையை இதே குரங்கணியில் அறிவார்ந்த என் அன்பு சொந்தங்களே, இதே குரங்கணி இதே தேனியிலே நியூட்ரினோ ஆய்விற்காக மலையை எடுத்து கொடுத்தவர்கள் இவர்கள்தான். இந்தியாவில் எவ்வளவோ மலைகள் இருக்கும்போது என்னுடைய மலைக்கு ஏன் வந்தார்கள்? ஐம்பதனாயிரம் டன் எடையுள்ள வெடிமருந்துகளை வைத்து நாங்கள் மலையை தகர்ப்போம். அதுல கொடுத்து நாம சொல்லல, அந்த ஆய்வுல அவங்க சொல்றாங்க, அவங்களே சொல்றாங்க. லட்சம் டன் எடையுள்ள தூசை காற்று மண்டலத்திலே கலக்கும். ஐம்பதனாயிரம் டன் வச்சு மலையை தகர்த்தா என்ன ஆகும்? கல்குவாரிகள் என்கிற பெயரிலே வெடியை வைத்து பாறைகளை தகர்த்து என் தாயின் மாறை அறுத்து காசாக்கி கொண்டிருக்கிறார். ஆனால் என் ஆடும் மாடும் இந்த ஓரத்தில் போய் அந்த புல்லை செடியை பூண்டை சாப்பிடுவதில் மலை நாசமாகிவிடும் என்கிறார்கள். இது யாராவது யாராவது ஏற்கும்படி இருக்குதான்னு பாருங்க.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.